வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் ஐஸ்வர்யா அனாமிகா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் ஒரு பேப்பர் எடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் சித்ரா சொல்கிறாங்க, இப்போ இரு நான் சொல்கிற மாதிரி நீ சரியா பாருன்ட்டு. அப்போ என்ன சொல்லுங்க ஆண்டின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இப்போ நாம் இருக்கிற மாதிரி எல்லோரும் இருக்கோம். இந்த இடத்துல ஒரு மோசமான மிருகம் வருது. அந்த மிருகம் வந்துட்டு நம்மளெல்லாம் அடிச்சு சாப்பிட போகுது. அப்போ காப்பாற்றணும்னு நீ யாரை காப்பாற்றுவேன்ட்டு சித்ரா அனாமிகா கிட்ட கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் முதல்ல அவரை தான் காப்பாற்றுவேன், அதுக்கப்புறம் தான் உங்களெல்லாம் காப்பாற்றுவேன்ட்டு. அது கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகிட்டு சிரிக்கிறாங்க. பார்த்து என்னோட மருமக எவ்வளோ புத்திசாலித்தனமாக பேசுகிறான்ட்டு. எப்படிம்மா அது உங்களுக்கெல்லாம் நாங்களாம் முக்கியமாக இல்லையான்ட்டு கேட்குறாங்க. மற்றவங்களாம் நீங்கள் எல்லாமே தான் முக்கியம், முதல்ல நான் இவரை காப்பாற்றுனேனாக்கா அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து மற்றவங்க எல்லாருமே காப்பாற்றுவேன்ட்டு. இதை கேட்டதும் இன்னும் ரெண்டு பெருமை போட்டு பேசுகிறாங்க காயத்ரி. அப்போது சித்ரா நினைக்கிறாங்க, இவளை பற்றி இதுக்கு மேலே தான் தெரிய போகுதுன்னுட்டு. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா கையில் ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை அந்த பவுலில் போட்டுட்டு அவங்க எடுக்கிறாங்க. இதில் உங்களுக்கு பிடிச்சவங்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்கலான்ட்டு அதில் எழுதியிருக்குது. எனக்கு பிடிச்சது அத்தை தானன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ஷாக்காக வராங்க, என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியான்ட்டு. இல்லை அத்தை, எனக்கு உங்கள் மேலே பாசம் இருக்குது, நீங்களும் என் மேலே பாசமாக தானே இருக்கீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அத்தைன்றாங்க. இதில் ரெண்டு இருக்குது, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்வீங்களான்றாங்க. என்ன செய்யணுன்ட்டு அவங்களும் கேட்குறாங்க. வாங்க அத்தைன்ட்டு கூப்பிட்றாங்க. அப்போ சொல்கிறாங்க, உங்களால் இந்த குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்ட்டு நீங்கள் சத்தியம் பண்ணுன்றாங்க. அதில் என்ன இருக்குது, எப்பயுமே இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு என்ன பண்ணிட்டா போச்சுன்ட்டு. நீங்கள் சத்தியம் சாதாரணமாக பண்ணக்கூடாது, கௌதம் தலை மேலே அடித்து சத்தியம் பண்ணுன்றாங்க. அதை கேட்டதும் கௌதமும் அவங்க அம்மாவும் ஷாக்காக வராங்க. மற்றவங்களாம் சிரிக்கிறாங்க, இவங்க தயங்குறாங்க. போங்க அத்தை, அவர் தலை மேலே அடித்து சத்தியம் பண்ணுங்கன்றாங்க. அவங்களும் வேறு வழி இல்லாமல் முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்கும். மற்றவங்களாம் சொல்கிறாங்க, போயிட்டு கௌதம் தலை மேலே சத்தியம் பண்ணிட்டு எல்லாரும் கத்துறாங்க. அதனால் அவங்க வேறு வழி இல்லாமல் கௌதம் கிட்ட வந்து நிற்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, நீ பேசுறது பண்ணுறது எல்லாமே பொய் தான், அதனால் என் மேலே சத்தியம் பண்ணாதம்மா, பொய் சத்தியம் பண்ணால் எனக்கு ஏதாவது ஆகிடும்ன்ட்டு அவர் புலம்புறாரு. வேறு வழி இல்லை, இவங்க சத்தியம் பண்ணிடுறாங்க. இதுக்கு மேலே என்னால் இந்த குடும்ப பிரச்சனை வராதுன்ட்டு அவங்க சத்தியம் பண்ணிடுறாங்க. இன்னொன்று இருக்குது, வாங்க அத்தைன்ட்டு கூப்பிட்றாங்க. என்னன்ட்டு கேட்குறாங்க. அத்தை நீங்கள் செயின் போட்டிருக்கீங்களா, அது மேலே பாப்பா ஆசைப்படுறா, அதனால் இந்த செயினை நீங்கள் எனக்கு கழட்டி போடுங்கன்றாங்க. என்னோட செயினை உனக்கு எப்படி கொடுக்க முடியுன்றாங்க அவங்க. மற்றவங்களாம் சொல்கிறாங்க, உன்னோட மருமக பேர குழந்தை, அதை நீ போட மாட்டியா, போடுமா அப்படின்றாங்க. அந்த நேரத்தில் இவங்க சொல்கிறாங்க, என்னத்த அந்த வீட்டிலலாம் எப்பயுமே நகை தங்கம் கொட்டி கிடக்குதுன்னு சொல்லுவீங்க, இந்த ஒரு செயின் கொடுக்க மாட்டீங்களான்றாங்க. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு, என்ன இவன் நகை விஷயத்தில் எடுக்கிறாளன்ட்டு பயந்துக்கிட்டு அவங்க வந்து செயினை கழட்டி போட்டுடுறாங்க. எல்லாருமே கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க. சரி அடுத்த போட்டி என்னென்னு பார்க்கலாமான்ட்டு பேசுகிறாங்க. ஐயோ இதுக்கு மேலே எனக்கு தூக்கம் வருதுன்ட்டு எல்லோரும் தூங்க போயிடுறாங்க. எல்லோரும் படுத்துடுறாங்க. இந்த இடத்துல விஜய் பார்க்குறாரு. எழுந்து அனாமிக்கு எங்கே இருக்கிறா தெரிலன்ட்டு தேடும்போது சித்ராவை எழுப்பி விட்டுடுறாரு இவர். சித்ரா எழுந்துக்கிறாங்க. அப்போது இங்கே எலியெல்லாம் இருக்கும் போல இருக்குது, காலை கடிக்குதுன்ட்டு நாம் ரூமில் போயிட்டு தூங்கலான்ட்டு அவங்க எழுந்துக்க போகிறாங்க. இந்த இடத்துல ஐஸ்வர்யா எழுந்துக்கிறாங்க. எங்கத்த எழுந்து போகிறீங்க, எனக்கு காலெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் காலை பிடிச்சி விடுங்கன்னு அவங்க படுத்துடுறாங்க. திரும்ப எழுந்துக்கிறாரு அவர். இந்த தடவை சூர்யாவை எழுப்பி விட்டுடுறாரு. மகாலட்சுமி தான் நம்மளை எழுப்பியிருப்பான்னு நினச்சி மகாலட்சுமியும் இவரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சத்தம் கேட்டு சித்ரா கத்துறாங்க, என்ன சத்தம்னுட்டு அவங்க படுத்துடுறாங்க.
திரும்பவும் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, எனக்கு கால் வலிக்குதத்தை பிடிச்சி விடுங்கன்ட்டு. அவள் இன்னும் மூச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குதுன்ட்டு இவங்க படுத்துட்டாங்க. திரும்பவும் விஜய் எழுந்துக்கிறாரு. இப்போ கரெக்டாக அனாமிகாவை தேடி கண்டுபிடிச்சி வந்து எழுப்புறாரு. அவங்க எழுந்துக்கிறாங்க, ஷாக் ஆகுறாங்க. கத்த போகும்போது இவர் வாயை பொத்துறாரு, நான் அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணுன்னுட்டு. எல்லாரும் பார்த்துட்டா தப்பாக போக வேணான்றாங்க அவங்க. நம்ம பேசி தானே வரப்போகிறோம், வெளியில் போய் பேசலாம் வாண்டி. இவங்க ரெண்டு பேரும் முட்டி போட்டுட்டு கிளம்புறாங்க. போகும்போது சித்ராவோட காலில் பட்டுடுது, அவங்க எழுந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போகிறத சித்ரா பார்த்துட்டு மற்றவங்களாம் எழுப்புறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாருங்கள் வெளியில் போய் பேசுறதுக்கு போகிறாங்க. வாங்க போயிட்டு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலான்ட்டு இவங்க வந்து உட்காந்து ரெண்டு பேரும் போத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மற்றவங்களாம் வந்துட்டு அந்த பக்கமாக நின்று கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கூட விவஸ்தை கிடையாது, சாங்கியம் சம்பிரதாயம் அது இதுன்னுட்டு நம்ம ரெண்டு பேரும் பிரித்து வச்சுருக்காங்க. நம்மக்கிட்ட சொன்னாக்கா நம்ம கண்டிஷனாக இருக்க மாட்டோமா, நம்ம உள்ளே தூங்கியிருக்கலாம், ஹாலில் தூங்க வச்சுட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்களான்ட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் திட்டி பேசிக்கிட்டு இருக்காரு விஜய். எனக்கு ஒன்றே ஒன்று கூடன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க மாட்டேனிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் இதெல்லாம் கேட்டுட்டு சித்ரா சொல்கிறாங்க, ஏன்டா அவ தான் ஒன்று கேட்குறாள் குட்ரானிட்டு. இவங்களோட குரல் கேட்டவொடனே இவங்க ரெண்டு பேர் ஷாக் ஆகிட்டு எழுந்துக்கிறாங்க. சூர்யா வந்து கேட்குறாரு, ஏன்டா எங்களுக்கெல்லாம் விவசாயம் இல்லைன்ட்டு அவரை சுற்றி சுற்றி அடிக்கிறதுக்கு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.